8 7 6 5 4 3 2 1.
எங்கள் Paperpodiyan.
Paperpodiyan.
Paper படிங்க.
எங்கட பேப்பப்படியன். பேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அண்ணா உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம், இனிய காலை வணக்கம். எப்படி நல்லா சுகமா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கணும் அண்ணா, நல்லா இருக்கணும். இன்றைக்கும் பத்திரிகைகளை எல்லாம் படிக்க போறேன். இன்றைக்கு ஸ்பெஷலா பொற்கால புதண்டிலான அண்ணா.
பொற்கால புதனண்டா கேட்கையா வேணும். நல்ல நல்ல பாடல்கள்லாம் தரப்போறோம். சரி, இப்ப நீங்க நேரம் போய் கொண்டிருக்கப்படினால வந்த வேலையை ஆரம்பிங்க. நீங்க அழகா பேச போறீங்க, அதை நான் கேட்டு ரசிச்சு கொண்டிருக்க போறேன். அப்ப அப்ப உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன உதவி நான் புரிவேன். சரியா?
சரியண்ணா சரியண்ணா. இப்ப நான் வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்க போறேன். இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இரு பொறிகளுக்குள் சிக்கியுள்ள இலங்கை உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்கிறார் ஐநா மனித உரிமை ஆணையாளர். வந்திருக்கிறார் தானே அந்த வால்கர். அவர் வந்து நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க. தனித்தனியே ஒவ்வொரு ஆக்களை சந்திச்சு கொண்டு வேறார். எனவே வடக்குக்கும் போக போறார் போல இருக்குது. வந்து என்ன முடிவுகளை கொண்டு போய் என்ன மாதிரியான சாதகமான பதில்களை வழங்க போறார் அப்படின்னு சொல்லி நாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். என்னன்னா
ஆமாம் ஆமாம், பொறுத்திருந்து பார்ப்போம். படிங்க.
இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தம் என்கிற செய்தி வந்து கிடக்குதுன்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில போர் நிறுத்தம் ஒன்று தற்போது முதல் அமுலாகுவதாக அமெரிக்க ஜனாதிபதி இருக்கிறார் தானே டொனால்ட் TRUMP நேற்று செவ்வாய்க்கிழமை அறிவித்திருந்தார். எனவே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான 12 நாட்களாக இடம்பெற்று வந்த அந்த உக்கிர மோதல் மத்திய கிழக்கு முழுவதும் பரவலாம் என அச்சம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. எனவே எல்லா உலக நாடுகளுக்கும் ஒரு பிரச்சனையாக அமைந்திருந்தது. விமான போக்குவரத்துகள் பல்வேறுபட்ட நாடுகள் தங்களோட வான்வழி அடுத்தடுத்து மூடி இருந்தாங்க. எனவே இந்த போர் நிறுத்தம் எவ்வளவு நாளைக்கு சாத்தியமாக போகுது, அமலில் இருக்குமா அல்லது பதிலடி கொடுப்பாங்களா என்ற ஒரு அச்சம் இன்னும் இருந்துதான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். என்னன்னா வேறு இடங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட 5 விமானங்கள் என்ற செய்தியும் வந்திருக்குது. இலங்கையிலிருந்து குறிப்பாக மத்திய கிழக்குக்கு பயணித்த 5 விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பி அனுப்பியுள்ளதாக சொல்லப்பட்ட செய்தியும் வந்து கிடக்குது. புதைகுழி அகழ்வில் சர்வதேச பார்வை மிக அவசியமாம், தமிழ் சிவில் சமூகம் அமையம் அறிக்கை வெளியிட்டிருக்குதுன்னா. உலகமிண்டாக்கி வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்க செய்திகள், வீரகேசரி பத்திரிகையில முற்பக்கத்துல கொஞ்சம் செய்திகள் தான் வந்திருக்கு. அதனால நான் தினக்குரல் பத்திரிகைக்கு போறேன். தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழின படுகொலை தொடர்பில் இலங்கையின் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யுங்கள், ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் சிறிதரன் நம்பி கோரிக்கை விடுத்திருக்கிறேன். நான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்திச்சுதான் அதுல சில பேருக்கு மறுப்பு தெரிவிச்சு ஸ்ரீதரன் ஐயாவுக்கு அனுமதி வழங்கினதாம். எனவே அவர் சந்திச்சு கடிதம் கொடுத்து கோரிக்கை ஒன்று விடுத்திருக்கிறார். இலங்கையில் மனித உரிமை சவால்களை எதிர்கொள்வதற்கு பரந்த பார்வை தேவை, அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளோட சந்திப்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவித்த செய்தியும் வந்து கிடக்குதுன்னா, தேசிய மக்கள் சக்தி 200 சபைகளில் ஆட்சி, 151இல் நேரடி ஆட்சி என்கிற செய்தியும் வந்திருக்குது. பிரதமரை சந்தித்த ஐநா ஆணையாளர் என்கிற செய்தியோடு ஐநா மனித உரிமை பேரவையுடன் இணைந்து செயற்படுவதில் இலங்கை அரசாங்கம் உறுதியாமண்ணா. மற்றது வெளிவிவகார அமைச்சரை சந்திச்சிருக்கிறார் அமைச்சர் விஜித கேரத்தை அவர். எனவே அதுல தான் உறுதி செய்யப்பட்ட ஒரு செய்தி ஒன்று வந்து கிடக்கிறது. இங்க பாருங்கன்னா, காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் கோருகின்ற பெயர் பட்டியல் எங்கே என்ற செய்தி வந்திருக்கிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் அந்த செய்தியை கேட்டிருக்கிறார். மற்றது மனித உரிமைகள் அடிப்படை உரிமைகள் தொடர்பில் விரிவான அரசியலமைப்பு திருத்தம் மிகவும் அவசியம் என்று சஜித் நாட படம் போட்டு வந்திருக்கிறது. டொனால்ட் TRUMP கெஞ்சியதால்தான் போர் நிறுத்தத்துக்கு சம்மதம், ஈரான் கூறினாலும் தாக்குதல்கள் தொடர்கிறது என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. மற்றது சர்வதேச நீதி கோரி செம்மணியில் அணையா விளக்கு போராட்டம் தொடர்கிறது. காணி உறுதிகளை ஏந்தியவாறு போராடும் வெளிவடக்கு மக்கள் நான்காவது நாளாகவும் தொடர்கிறது. ராணுவத்தினர் எவரும் பணி நீக்கப்படவில்லை என்று ராணுவ ஊடக பேச்சாளர் தெரிவிச்சிருக்கிறார். மற்றது முதலாளிமார் சம்பளம் இணங்காவிடின் 1100 ரூபாய் சம்பளத்தை வழங்க விசேட சட்டமா. இந்த தோட்ட தொழிலாளர் பாவம் என்ன ஒரு பெரும்பாடாத்தான் கிடக்குது. வார ஆக்கள் எல்லாம் போற ஆக்கள் எல்லாம் கூட்டுறோம் குறைக்கிறோம் என்று சொல்றாங்க. மலைய மக்கள்ன்ற இதுல யாருமே கண்டுகொள்ளாத மாதிரி தான் போகுது. இப்போ ஒரு முதலாளிமார் சம்பளம் இணங்காவிடின் 1100 சம்பளத்தை வழங்க விசேட சட்டம் என்ற ஒரு செய்தியும் வந்து கிடக்கிறது. நீதி கேட்பதற்கான ஆதாரமாக இன்று செம்மணி புதைகுழி சர்வதேச தூதரகங்கள் கவனம் செலுத்த வேண்டும் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தெரிவித்த செய்தியும் வந்து கிடக்கு. என்னென்ன நான் படிக்க படிக்க நீங்க அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
நான் வேற என்னத்தை தான் கதைக்கிறது? நீங்க அழகா பேசிக்கொண்டிருக்கிற நேரம் நான் குழப்பக்கூடாது. ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், நீங்க படிச்சுட்டு போங்க, விரைவா போங்க. அடுத்து நல்ல நல்ல பாட்டெல்லாம் இருக்குது, நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்கிறபடினால நான் உங்களுக்கு இடைஞ்சல் தரையில. சரியா?
ஓகேண்ணா ஓகேண்ணா, கலக்குங்க. தொடர்ந்து நாளைக்கு சந்திப்போம்ண்ணா. விடைபெற்று செல்கிறேன். பாய், டாடா.
Paperpodiyan போறா.